Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஆடி மாத ஸ்பெஷலாக ஆடி 4ஆம் வெள்ளிக்கு 2 விதமான ஸ்வீட் ரெசிபி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த 2 ஸ்வீட்டுமே pasiparuppu வச்சு செய்ய போகிறோம். ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக சமையல் பண்ணுறவங்க கூட இந்த ஸ்வீட்டை செய்யலாம். வாங்க இந்த ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அது நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். நல்லா பொடிச்சிட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த வெல்லம் வந்து நல்லா ஒரு மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வெல்லம் எடுத்துக்கிட்டேன் ஒரு ஸ்வீட்டுக்கு. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். பாகு பக்குவம்லாம் ஒன்றும் வேண்டாம். அந்த வெல்லம் நல்லா கரையணும். அதை வடித்து எடுத்துக்க போகிறோம். அதில் மண் தூசி எதுவும் இல்லாமல் வடித்து எடுத்துக்க போகிறோம். அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு pasiparuppu, அதாவது சிறுபருப்புன்னு சில பேர் சொல்லுவாங்க, அதை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கலாம். கொஞ்சம் கருகி போயிடாமல் பார்த்து கேர்ஃபுல்லாக வருங்க. இந்த மாதிரி நல்லா செவக்க வறுக்கும்போது நல்லா வாசனை வரும். அந்த மாதிரி வரும்போது நல்லா ஆற வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்க போகிறேன். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது கூட நான் வந்து ஏலக்காய் சேர்த்து அரைக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து ஏலக்காய் பவுடராக வச்சுருந்தீங்கன்னா இதில் ஏலக்காய் நீங்கள் சேர்க்க வேண்டாம். அந்த பவுட்ரு கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் ஒரு 5 ஏலக்காய் போட்டு நல்லா கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்தளவு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம தான் நல்லா இந்த மாதிரி பொடிச்சாச்சு. இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். பெரிய சைஸு தேங்காயாக இருந்துச்சு அப்படின்னா அரை மூடி, சின்ன தேங்காய்னா ஒரு மூடி போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம் தண்ணி சேர்க்காம. இப்போ இதுவும் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், அதாவது ரொம்ப முழுசாகவும் வேண்டாம். ஒரு 95% அரைச்சிக்கலாம். இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். வெல்லம் வந்து நல்லா ஆறிட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன் வெள்ளை கரைசல் வந்துட்டு. இப்போது கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். நல்ல ஒரு அடி கனமான கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் சூடு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு நான் வெறும் முந்திரி மட்டும் போட்டு வறுத்துக்காமல் அது கூட பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காயும் நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேங்காய் அந்த மாதிரி கட் பண்ணி போடுறது உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் முந்திரி, திராட்சை, நீங்கள் பாதாம் கூட நல்லா வறுத்துட்டு போட்டுக்கலாம். எனக்கு தேங்காய் அந்த மாதிரி குட்டி குட்டி பல்லு பல்லாக போடுறது நல்லாயிருக்கும். அதுக்காண்டி நான் கட் பண்ணிட்டு போட்டுட்டேன். இப்போ முந்திரியும் தேங்காயும் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு நெய்யில். அதை வந்து எடுத்து வேறு பிளேட்டில் வச்சுக்கலாம். மிச்ச நெய் வந்து அந்த கடாயில் இருக்கும், அது எடுக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், pasiparuppu இதெல்லாம் சேர்த்து அதை வந்து இதில் அப்படியே நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்த உடனே கை விட்டுறாமல் நல்லா கொஞ்ச நேரம் கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறமா ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாக வரும், அந்த அளவுக்கு மட்டும் நம்ம கலந்துக்கலாம். மிக்சி ஜாரில் இருக்கிறத சுத்தமாக வலிச்சு சேர்த்துக்கோங்க. அதில் தண்ணி சேர்த்து கழுவிட்டு அப்படி சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் சூடு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வெல்லம் வந்து நான் வந்து நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறோம். லேசாக அந்த அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா அதை சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா வெல்லம் வந்து ஆறுனதுனால பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு கெட்டி பக்குவம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பாகாக நம்ம எதுவும் காய்ச்சலை, அப்படியே சேர்த்துட்டு நல்லா கைவிட்டுறாமல், இனிமே தான் கொஞ்சம் கூட கைவிட்டுறாமல் நல்லா வந்து நம்ம கலந்து எடுக்கணும். ஊட ஊட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி நெய் சேர்த்து சேர்த்தும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நெய்யோட ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். நம்ம கோவிலுக்கு பிரசாதம் செய்கிறோம், இல்லை வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு பிரசாதமாக அதை செய்கிறோம் அப்படின்னா நெய் நல்லா நிறைய சேர்த்து பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. அப்போ வந்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். இல்லை உங்களுக்கு நெய் வந்து வீட்டில் தனியாக ஒரு குழந்தைங்களுக்காக ஒரு ஸ்நாக்காக அதை பண்ணுறீங்க அப்படின்னா நெய் ரொம்ப பிடிக்கும்னாலும் சேர்த்துக்கோங்க. இல்லை நெய் ரொம்ப பிடிக்காது அப்படின்னா உங்களுக்கு சேர்த்த மாதிரி அளவாக சேர்த்துக்கலாம். அப்போவும் சூப்பராக தான் வரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நான் வந்து இன்னும் கலந்து விட்டுக்க போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி, அதுக்கப்புறம் தேங்காய்லாம் அந்த நெய் கூடவே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து விட்டு நல்லா கலக்கும்போது நல்லா ஓரங்கள்லாம் நல்லா ஒட்டாமல் கரண்டிலே நல்லா எடுத்து விடும்போது நமக்கு வந்து சூப்பராக வரும். இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை நம்ம என்னென்னா வேறு பிளேட்டில் வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு பிளேட்டில் போட்டு அதை நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் எனக்கு கெட்டியாக வரணும், அது வரைக்கும் நான் அடுப்பில் வச்சு பொறுமையாக கலந்துக்கலாம். நான் ரொம்ப ஜாஸ்தியாக நெய் சேர்க்கலைங்க, ஓரளவுக்கு தான் நான் நெய் சேர்த்துருந்தேன். நெய் ஒரு சில பேருக்கு நிறைய பிடிக்கும், அப்படி சேர்த்தாங்கன்னா சுத்தமாக கம்ப்ளீட்டாக அந்த கடாயில் ஒட்டாமல் வரும். நான் ஒரு அரை அளவுக்கு தான் நான் நெய் வந்து சேர்ப்பேன். அதனால தான் இந்த மாதிரி எனக்கு இருக்குது. இது இப்போ பிளேட்டில் மாற்றிட்டு இதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை அப்படியே ஈக்குவலாக நல்லா வந்து பிளேட் ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு நம்ம மைசூர் பாவெல்லாம் கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா உருண்டை உருண்டையாக உருட்டிட்டும் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒரு கரண்டியில் அமுத்திட்டு ஒரு மாதிரி பீசஸ் ரவுண்டாக கரண்டியோ இல்லை ஏதாவது ஒரு அச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அதில் அமுத்தி அமுத்தி வச்சுட்டும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். நான் வந்து பாருங்கள் சும்மா ஒரு கரண்டியில் அமுத்தி அமுத்தி வச்சுட்டு அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு சேஃப் இருக்கணும் பாருங்கள். அந்த மாதிரி தாங்க நான் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி இப்போ பாருங்கள் ஒரு கரண்டியில் அமுத்திட்டு இந்த மாதிரி வைக்கிறேன். பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு டிசைனாக இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்காக தான் இது வந்து இப்படியே தான் நீங்களும் பண்ணணும் அப்படின்னு கிடையாதுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு டேலண்ட்டாக நீங்கள் இருப்பீங்க, நீங்கள் வந்து வேறு மாதிரி டிசைனாகவும் ஏதாவது செய்வீங்க, உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு சேஃப் இதுதான்னு நான் சொல்லலை, உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக வரும் பாருங்கள். பார்க்குறதுக்கே வந்து குழந்தைங்களாம் டக்குன்னு விரும்பி எடுத்து சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இதை வந்து இந்த 4வது வார வெள்ளியில் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு பிரசாதமாக செஞ்சு நீங்கள் சாமிக்கு வைக்கலாம். ஒரு ஈஸியான ஒரு ஸ்வீட் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சேர்த்து பண்ணுறது ரொம்ப நல்லது. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்து வந்து இன்னொரு ஒரு ஸ்வீட் பார்க்க போகிறோங்க. அதுவும் ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது சாப்பிட்றதுக்கும். அதுக்கு என்ன பண்ணோன்னா கடாயில் ஒரு அரை கப் அளவுக்கு pasiparuppu சேர்த்துட்டு அதே மாதிரி தாங்க இதையும் நல்லா வறுத்துக்க போகிறோம். ஆனால் இதை மிக்சியில் அரைக்க மாட்டோம். இப்போ இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் செவந்து வந்தோடனே, ஒரு பொன்னிறமாக செவந்து வந்தோடனே இதில் வந்து ஒரு அரை கிளாஸ்லேருந்து ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறேன். நான் வந்து குக்கரில் வேக வைக்காமல் இந்த மாதிரி பாத்திரத்தில் வந்து நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்படி தான் நீங்களும் வேக வைக்கணும்னு கிடையாது. குக்கரில் ஒரு விசில்லேருந்து 2 விசில் கூட வச்சுக்கலாம், தப்பில்லை. வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். பருப்பு ரொம்ப தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி கெட்டியாக வெந்துருச்சு அப்படின்னா கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த பருப்பு எடுத்து ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் டார்க்கான வெல்லம் எடுத்திருக்கேன். அது பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பளவுக்கு பருப்பு போட்டிங்கன்னா ஒரு கப்பளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கணும். அப்போ தான் ஸ்வீட்டு கரெக்டாக இருக்கும். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து அதையும் இந்த மாதிரி கரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் இப்போ வந்து எந்த வெல்லம் வந்தாலும் சரிங்க, கருப்பாக வந்தாலும் சரி, இல்லைனா எல்லோ கலரில் உள்ள வெல்லமாக இருந்தாலும் சரிங்க, நிறைய வந்து குட்டி குட்டியாக கருப்பு கருப்பாக கல் மாதிரி இருக்குது, மண் மாதிரிலாம் இருக்குது. அதுக்காக தாங்க வடித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டதுக்கப்புறமா முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா செவந்தோனி எடுத்துட்டு அதே மாதிரி நெய் மிச்சம் இருக்குது பாருங்கள், அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வேக வச்ச பருப்பை இப்போ நம்ம சேர்க்க போகிறதில்ல. என்ன சேர்க்க போகிறோன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்க்குறேன், வெள்ளை ரவை. நீங்கள் வீட்டில் வறுத்த ரவை இருக்குது, இல்லை வறுக்காத ரவை இருக்குது, எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த நெய்யிலேயே கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வதக்கி விடலாம். இப்போ நமக்கு சப்போஸ் வறுக்காத ரவை இருந்துச்சு அப்படின்னா இதில் நெய்யிலே கொஞ்சம் நல்லா வந்து வறுத்த மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா, அதுக்காக தான் வறுத்த ரவையாக இருந்தாலும் தப்பு இல்லைங்க, சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் நெய்யில் போட்டு கலக்கும்போது. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் தேங்காயும் ரவையும் சேர்த்து நல்லா நெய்யிலே இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதோட வாசனையே வந்து வீடு ஃபுல்லாகவே கம கமன்னு வாசனை வரும். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ பருப்பு வந்து நல்லா வெந்து மகிழ்ந்து இருக்கு பாருங்க நம்மளோட சிறு பருப்பு. அதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கலக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது மாதிரி இது டக்குன்னு வந்து கட்டி பற்றாது, ஏன்னா பருப்பு வெந்தது தான். இப்போ இந்த ரவை வந்து இந்த பருப்போட அந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஈக்குவலாக ஆக ஆரம்பிச்சிரும். அது ஒரு சேஃப்க்கு நம்ம வந்துடும், ரொம்ப கஷ்டம் இருக்காது கலக்கிறதுக்கு. இப்போ நம்ம அதாவது காய்ச்சி வச்சுருந்த வெல்லம் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வடிச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கைவிட்டுறாமல் கலந்து எடுக்க வேண்டியதான். கலந்து எடுக்கும்போது நீங்கள் நெய் வந்து சேர்த்துட்டே நீங்கள் கலந்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்வீட்டுக்கு நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஸ்மெல் இல்லாத ஆயில் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் மாதிரி வாசனை இல்லாத எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். அப்போ நமக்கு அது அந்த ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு தான் மொத்தமாகவே வந்து நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துக்கிட்டேன். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் அது நம்ம வந்து கைவிடாமல் கரண்டி வச்சு கலக்க கலக்க நமக்கு வந்து நல்லா கெட்டி ஆகிடுங்க. ஒரு பிஞ்சளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துட்டேன். அந்த ஸ்வீட்லேயும் நான் சேர்த்துருந்தேன், அது வீடியோவில் கட் ஆகிடுச்சு. என்ன ஸ்வீட் பண்ணாலும் ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட் வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்கும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரியையும் நான் அதில் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இனி வந்து கைவிடாமல் நம்ம எந்த அளவுக்கு கலக்கிறோமோ அப்போ வந்து இன்னும் பாருங்கள் கெட்டி ஆயிடுச்சு. இருந்ததை விட இப்போ எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இப்போ நான் இதில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரும் சுக்கு பவுடரும் மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து போட்டுக்கிட்டேன். சுக்குவோடு மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்வீட் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடியும் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விடுறேன். அவ்வளோதான் நான் நெய் சேர்க்குறது. இதுக்கப்புறம் நான் நெய் சேர்க்க மாட்டேன். மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும்தான் நான் சேர்த்துருப்பேன். இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெய் சேர்க்கணும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. உங்களுக்கு நெய் வந்து ரொம்ப அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 4 ஸ்பூன்லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நெய் சேர்த்துட்டாலும். அவங்கவுங்களுக்கு வந்து என்ன டேஸ்ட்டு, ஒரு சில பேருக்கு நெய் டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நெய் அவ்வளோ டேஸ்ட்டாக பிடிக்காதுங்க. அதனால் நான் வந்து குறைச்சி போட்டுக்குவேன். இந்தளவுக்கு நல்லா சைடெல்லாம் ஒட்டி இருக்கிறதெல்லாம் நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டும்போது நமக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் பாசிப்பருப்பில் செஞ்ச ஒரு ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து நான் அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே தான் நான் கலந்து விட்டுட்டே இருக்கேன் பாருங்கள். இப்போ இது ஆறுனதுக்கப்புறமா நல்லா கெட்டி ஆகிடும். இப்போ உங்களுக்கு லைட்டாக லூஸாக இருக்க மாதிரி இருக்குது. அப்போது நீங்கள் வந்து ஆற வச்சிட்டிங்கன்னா நல்லா கெட்டி ஆகிடுங்க. இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா அப்படியே வந்து கொஞ்ச நேரத்துக்கு ரெஸ்ட்டில் ஆற விட்டுறேன். ஆறுனதுக்கப்புறமா கரண்டியில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து நமக்கு கேசரிலாம் செஞ்சு எடுத்து வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு ஹல்வா மாதிரி நமக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அல்வா ரொம்ப பிடிக்கிறவங்களுக்கு இந்த 2 ஸ்வீட்டுமே ரொம்ப பிடிக்குங்க. இப்போ கரண்டியில் எடுத்து வைக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அல்வா மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ரொம்ப சூப்பரான ஸ்வீட்டுங்க. இது 2 ஸ்வீட்டும் நீங்கள் செய்யலாம், ரொம்ப ஈஸி தான். ரெண்டில் ஏதோ ஒன்றாவது நீங்கள் செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த 2 ரெசிபியுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. இந்த வெள்ளி அன்னைக்கு நீங்கள் செஞ்சு பூஜைக்கு வைக்கலாம். நார்மலாக குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் வேணும்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூடங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.